அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். கொஞ்சம் கூட குற்றமில்லாத மனுஷங்கிட்ட தான் நான் பழகுவேன். 100க்கு 100 அவன் சரியா இருக்கணும். அப்படிப்பட்டவங்கிட்ட தான் நான் தொடர்பு வச்சுக்குவேன், அப்படிப்பட்ட மனிதர்கள்ட்ட தான் நான் பழகுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தோம்னா இந்த உலகத்துல யாருக்கிட்டையுமே நம்ம தொடர்பு வச்சுக்க முடியாதுங்க. ஏன்னு கேட்டா குற்றம் இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு சின்ன தவறு மனித வாழ்க்கையில இருக்கும் தான். அப்படியே பார்த்து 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 நம்ம ஒதுக்கணும்னா யாருக்கிட்டுமே தொடர்பு வச்சுக்க முடியாது. நம்ம தனித்த மரமா தான் நிற்க முடியும். நம்ம என்ன பார்க்கணும், அவன் எந்த அளவுக்கு நல்லவனா இருக்கிறான், என்னென்ன அளவு சின்ன சின்ன தீய பழக்கங்கள் அவன்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இல்ல ஒட்டுமொத்தமா அவன் கெட்டவன் தான் அப்படின்னா அவன்கிட்ட சேராம இருக்கிறதுல ஒன்றும் பிழை இல்லை. நல்ல குணங்கள் பல இருந்து ஒரு சின்ன சின்ன தவறுகள் ஒரு மனிதன்ட்ட இருக்குன்னா அவனையெல்லாம் நம்ம ஒதுக்க முடியாது. அது இருக்கதான் செய்யும். இப்ப நமக்கு நாமே ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா நம்மகிட்டே சில குறைபாடுகள் இருக்கு இல்லையா? அப்படித்தானே மனித இயல்பு. இதை தான் வள்ளுவர் ஐயா நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு. இப்படிலாம் பார்த்து எல்லாரையும் ஒதுக்காதீங்கப்பா. நீங்க என்ன பார்க்கணும்னு கேட்டா எது மிகுதியா இருக்கு எது குறைவா இருக்கு அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு தான் வள்ளுவர் ஐயா சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க? அவருடைய 504வது குறள்ல ஐயா சொல்றாங்க, குணம் நாடி குற்றமும் நாடி அவ்வற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. எவ்வளவு அவங்கிட்ட நல்ல குணங்கள் இருக்கு, எவ்வளவு திறமைகள் இருக்கு, அதையெல்லாம் பாரு. ஏதோ ஒரு சின்ன தீய பழக்கங்கள் இயல்பா அவங்கிட்ட இருந்ததுன்னா அதுக்காகலாம் யாரையும் நம்ம ஒதுக்கிட முடியாது. ஒட்டுமொத்தமா அவன் ரொம்ப கெட்டவன், சமூகத்துக்கு தீங்கானவன் அப்படின்னு தெரிஞ்சு அவன்கிட்ட போகாத. மிகை நாடி மிக்க கொழல்ங்கிறார். எது அதிகமா இருக்குன்னு பார்த்து அதை நீ தேர்ந்தெடு. குறைவான குற்றம் இருந்தா சேர்த்துக்க, நிறைவாகவே குற்றமான மனிதனாக தான் இருக்கிறான்னு சொன்னா அவனை விட்டுரு அப்படின்னு சொல்லி அழகா நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. நம்ம உறவுகளை நட்புகளை தேர்ந்தெடுக்க இதை விட ஒரு அருமையான கருத்தை யாருங்க நமக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்? வாழ்க வள்ளுவம். அன்புடன் உங்கள் கும்பகோணம் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.